அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே மாண்புமிகு சிவசங்கர் அவர்களே மாண்புமிகு சிவபத் சிவபத் சிவ மெய்யநாதன் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிகாண்டி அவர்களை அப்துல் சமத் அரசு செயலாளர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களை திருமதி மதுமதி அவர்களே மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு பிரதீப் குமார் அவர்களே அரசு உயர் அலுவலர்களே முதன்மை தேசிய ஆணையர் திரு கந்தர்லால் அவர்களே முதன்மை ஆணையர்கள் திரு அறிவொளி அவர்களே திரு பிரபாத் குமார் அவர்களே திரு பிஸ்வாஸ் அவர்களே ஆசிய பசிபிக் மண்டல துணைத் தலைவர் புரார்தன அவர்கள திரு டேவிட் பெடன் பவல் அவர்களே நிறைவு விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சாரண சாரணியர்களை நிர்வாகிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இது மணப்பாறையா இல்ல பாரத சாரண சாரணை இயக்கத்தோட மாணவர் பாசறையா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்முக அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமி அவர்களை நான் பாராட்டுகிறேன் தம்பி மகேஷ சின்ன வயசுலிருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் மன்னிக்கணும் குழந்தை வயசுல இருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இப்போ பல்விக்கல்வித்துறை கல்வித்துறை அமைச்சராக லட்சக்கணக்கான மாணவர்களை இளைஞர்களை கல்வியாலையும் அறிவாற்றலாலையும் முன்னேற வச்சு அவங்க வளர்றதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார் அவரோட பொறுப்பில் பல்விக் கல்வித்துறை செஞ்சிட்டு வரக்கூடிய திட்டங்களையும் சாதனைகளையும் சொல்வதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி போதாது எனவே சிலவற்றை மட்டும் நான் ஹைலைட் பண்ணி சொல்ல விரும்புறேன் கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இடுவிலையை நீக்க நாம கொண்டு வந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டினார் அந்த முன்னெடுப்புகளால பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சிருக்கு இந்த திட்டத்தின நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையிலும் பாராட்டுகளை பெற்றிருக்கு அது மட்டுமல்ல கற்றல் மற்றும் பயிற்று பயிற்றுவித்தலை எளிமையாக்க நவீனமாக்க எண்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு கை கணினிகளை வழங்கியிருக்கிறார் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்மார்ட் வகுப்புகளை வகுப்புகளை அமைச்சிருக்கிறார் எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது ஐடெக் லேபர்கள் அமைச்சிருக்கிறார் மாணவர்களுடைய திறமைகள் அடையாளம் காட்ட கலை திருவிழா மாவட்டந்தோறும் புத்தக திருவிழா பன்னாட்டு புத்தக திருவிழா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வெளியுலக அனுபவம் கிடைக்க வெளிநாட்டு பயணங்கள் என அவர் செஞ்சுட்டு வர பணிகளை சொல்லிக்கிட்டே போகலாம் இப்படி தம்பி அன்பி மகேஷோட வளர்ச்சியை பார்க்க அவருடைய அப்பா என்னுடைய ஆறு உயிர் அன்பில் அன்பிற்கு இல்லையே என்ற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பொய்யாமொழி இடத்திலிருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் நான் சொன்ன சாதனைகளோட மணிமகளுமாகத்தான் இப்போ சாரண சாரண இயக்கத்தோட வைர விழா நிகழ்வு நடைபெறுது ஜம்போரி எனப்படும் பெருந்திரு அணியா நடைபெற்று வருது இன்னும் சிறப்பா தமிழகத்தில் கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழாவும் இணைத்து நடத்தப்படுது இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை தமிழ்நாட்டுக்கு பெரும் புகழ ஈட்டி தருது இந்த புகழ் இந்திய புகழ் இன்னும் சொன்னா உலக புகழ் சாரண சாரணியர் இயக்கம் உலகளவிலான இளைஞர்களுடைய இயக்கங்களை ஒன்னாகவும் உலக பேர இயக்கங்களை ஒன்னாகவும் இருக்கு இந்தியா முழுக்க எண்பது லட்சம் மாணவர்கள் இந்த இயக்கத்தில் இருக்காங்க இது சாரண எண்ணிக்கை மட்டும் பன்னிரண்டு லட்சம் மாணவர்கள் எட்டுல ஒரு பங்கு நாம இருக்கோம் எதுவா இருந்தாலும் தமிழ்நாட்டோட பங்கு என்பது எப்பவும் அதிகமாகத்தான் இருக்கு என்பதை சாரண இயக்கத்திலையும் உண்மையாக ஆக்கியிருக்கிறோம் நீங்க பங்கு வச்சிருக்கக்கூடிய சாரண இயக்கம் என்பது உடலினை உறுதி செய்யும் இயக்கமாக உள்ளத்தை உறுதி செய்யும் இயக்கமாக ஒழுக்கத்தை உருவாக்கக்கூடிய இயக்கமாக ஒழுங்கை உருவாக்கும் இயக்கமாக இருக்கு உங்க எல்லாரையும் இந்த சீருடையில் பார்க்கும்போது என்னுடைய உள்ளமடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை ஏன்னா நாளைய குடிமக்களான இளைய தலைமுறை கிட்ட சமூக சேவை செய்தல் உற்று நோக்குதல் அறிவுத்திறனை வளர்த்தல் போன்ற பல்வேறு திறன் வளர்ப்புலையும் இந்த இயக்கம் கவனம் செலுத்துது இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறது நாட்டு பற்று என்பது நிலத்தின் மீதான பற்று என்பதை கடந்து மக்கள் மீதான பற்றா வளரணும் மக்கள் மீதான பற்றுதான் உண்மையான நாட்டு பற்று இளைய தலைமுறைய இனிய தலைமுறையா இந்த சாரண இயக்கம் மாற்றுது ராணுவ கட்டுக்கோப்பு இளைய தலைமுறையினுடன் வளரணும் என்ற நோக்கத்தோடுதான் இராணுவ வீரான பேழன்பகல் இந்த இயக்கத்தை உருவாக்கினார் சாரண சாரணையர் இயக்கத்தோட இந்த பெருந்திரளனி ஒவ்வொரு நாட்டிலையும் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது இந்தியாவில் இதுவரைக்கும் பதினெட்டு பெருந்தளக்கும் பெருந்தளனைகளும் ஐந்து சிறப்பு பெருந்தலைகளும் நடந்திருக்கு இரண்டாயிரமாவது ஆண்டுல தமிழ்நாட்டில் சாரணசாணை இயக்க பொன்விழா பெருந்தலனை நடந்தப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அதை நடத்தி காட்டினார் இப்போ வைர விழா நான் முதலமைச்சராக இருக்கிறேன் தலைவர் கலைஞர் தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்கின சிற்பி தமிழ்நாட்டில் ஏராளமான பள்ளிகள் கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களை உருவாக்கினது அவர் தான் எனவே அவருடைய நூற்றாண்டு விழாவை நீங்க கொண்டாடுறது பொருத்தமானது ஒன்றுதான் நாம் எல்லோரும் சமத்துவோடும் சகோதரத்துவ உணர்வோடும் ஒன்றிணைந்து இந்தியர் என்ற பெருமிதத்தோடு ஒற்றுமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அந்த வகையில் இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான குழந்தைகள் ஒற்றுமையா ஒரே இடத்துல ஒன்று கூடி தங்களுடைய பண்பாட்டை பகிர்ந்து கொள்ள வளர்த்துக் கொள்ளவும் அன்பை மேம்படுத்திடவும் மாபெரும் இந்த பெருந்திரளின் நல்ல வாய்ப்பு வழங்கியிருக்கு யாதும் ஊரே யாவரும் கேள்வி இருந்தேன் கணியின் பூங்குண்டனார் அவருடைய ஏற்ப சவுதி அரேபியா மலேசியா இலங்கை நேபாளம் மற்றும் இந்தியாவை சார்ந்த பல மாநிலங்களிலிருந்து ஒருங்கிணைந்து கடந்த ஆறு நாட்களால் ஒரே குடும்பமாக இருக்கிறது தான் நம்ம அன்பினுடைய வலிமை இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள வெளிமாநிலத்தவர் வெளிநாட்டினர் தமிழ்நாட்டின் பெருமைகளையும் பண்பாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அதே போல வெளி மாநிலத்தவர் மற்றும் வெளிநாட்டவர்களுடைய பெருமைகளையும் பண்பாட்டையும் நம்ம இருப்பீங்க நம்ம திராவிட மாடல் அரசால் இந்த விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் பெருந்தளி சபை திட்டக்குழு தொழில்நுட்ப குழு செயல்பாட்டு குழுக்கள் உள்ளிட்ட முப்பத்தி மூணு துணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது பாரத சாரண சாரணியர் இயக்க வைர விழாவில் தமிழ்நாடு உட்பட இந்தியாவின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சார்ந்த இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட சாரண சாரணைகளை கலந்துகிட்டு தமிழ பண்பாடு குறித்த செயல்பாடுகளை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்காக சாரணர்கள் தங்குவதற்கு ஆயிரம் கூடாரங்கள் சாரணையர்கள் தங்குவதற்கு தொள்ளாயிரம் கூடாரங்கள் திரைசாரண சாரணையர்கள் தங்குவதற்கு நானூற்றி ஐம்பது கூடாரங்கள் ஒன்றிய மற்றும் மாநில அரசு அலுவலர்கள் தங்குவதற்கு நாற்பது கூடாரங்கள் அலுவலக பணிகளுக்காக முப்பத்தி ரெண்டு கூடாரங்கள் மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு இந்த நிகழ்வுகளை பங்கேற்றிருக்கக்கூடிய சாரண சாரன்கள் எல்லோருக்கும் உணவு குடிநீர் கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் சிறப்பான முறையில் தமிழ்நாடு அரசால் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் நிகழ்ச்சி நடக்கிற மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் மருத்துவ சேவை வழங்குகிற வகையில் இருபத்தி அஞ்சு படுக்கை வசதிகளோடு கூடிய இரண்டு மருத்துவ கூடாரங்கள் மற்றும் பதினைந்து நடமாடு மருத்துவ வாகனங்கள் அவசர உதவிக்காக பதினைந்துக்கு மேற்பட்ட அவசர சேவை உறுதிகள் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் எட்டாம் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களால் பெருந்தல் பேரணி தொடங்கி வைக்கப்பட்டுச்சு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுச்சு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு வரலாற்றுக்குரிய விளக்க கண்காட்சி அரங்கு அமைக்கப்பட்டு அதை பல்லாயிரக்கணக்கானோர் பார்வையிட்டிருக்கீங்க அரங்கம் எல்லோரையும் ஈர்த்ததா கேள்விப்பட்டேன் பண்பாட்டை அறிமுகம் செய்கிற அரங்கமாகவும் ஐநாவை சொல்லுகிற இலக்குகளை கற்பிக்கிற அரங்கமாகவும் இது அமைஞ்சிருக்கு அண்மையில வெளியான நிதி ஆயோக் அறிக்கையின்படி பதினேழு இலக்குகளிலையும் இந்திய வண்டியத்திலேயே தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்கு தொடக்க விழால ஒரே இடத்துல சாரணசாணை இயக்க இடைவணக்கு பாடல் நிகழ்வுகள் அதிக நபர்கள் பங்கேற்றது ஒரே இடத்துல சாரணசாரண இயக்கத்தின் சாரண வணக்கம் தெரிவிச்சதுன்னு ஐந்து பேரும் சாதனைகளை அங்கீகரித்து தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை சாரணசாணை இயக்கம் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட நிர்வாகத்துக்கு ஐந்து உலக சாதனை விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமை இந்த பெருந்தளின் விழாவை சிறப்பாக நடத்த ஏதுவா பத்து இந்திய ஆட்சிப் பணி அலுவலர்கள் தலைமையில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் எழுநூறு காவல்துறை அலுவலர்கள் நானூற்றி ஐம்பது மருத்துவத்துறை அலுவலர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இதர துறை பணியாளர்கள் மொத்தம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஒருங்கிணைச்சு வெற்றிகரமாகவும் பாதுகாப்பான முறையை இந்த விழாவை நடத்தி இருக்காங்க இதுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றின அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பாரத சாரண சாரணி இயக்கத்தை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் எந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாலும் அங்க உள்ளவங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்ற மாதிரி அறிவிப்பை நான் வெளியிடுகிறது வழக்கம் அந்த வகையில இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து இருந்து பல்லாயிரம் மாணவர்கள் குடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன் நம்ம பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களை அதிக எண்ணிக்கையில சாரண இயக்கத்தில் சேர்க்கிற வகையில மேலும் பல ஆசிரியர்கள் அளிக்க எதுவா தமிழ்நாடு சாரண இயக்கத்துக்கான புதிய தலைமை அலுவலகம் நவீன பயிற்சி வசதியோடு பத்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் உடல் உறுதி உள்ள உறுதி ஒழுக்கம் வாய்மை இவற்றோடு அனைவரும் சமம் என்ற பண்பாட்டையும் கற்று அதை கடைபிடிப்பவர்களாக நீங்க எல்லோரும் செயல்படணும் இந்திய நாடு பெற்றிருக்கக்கூடிய விடுதலை என்பது ஒற்றுமையால பெற்றது கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வர நம்ம எல்லோரும் சமம் என்ற உணர்வோடு ஒற்றுமையா போராடின காரணத்தினால்தான் இந்திய நாடு விடுதலை பெற்றது அந்த ஒற்றுமை உணர நாம் எப்பவும் விட்டுவிடக்கூடாது நாடுகளை சேர்ந்தவங்க மனிதர்கள் என்ற பரந்த உள்ளமும் நமக்கு இருந்தாகணும் கூடாரங்கள் தனித்தனியாக இருக்கட்டும் ஆனால் உள்ளம் ஒன்றாக இருக்கட்டும் சொல்லுவாங்க அப்படி எங்கிருந்தோ இங்க வந்து ஒன்னா தங்கின நீங்க எல்லோரும் இங்கிருந்து பிரிந்து சென்றால உள்ளத்தால் ஒருவர் என்ற உணர்வோடு பிரம்மாண்டமான சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு பொறுப்பா அக்கறையா நடத்தி காட்டின அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமி அவர்களுக்கும் அவருக்கு துணையா இருந்த அதிகாரிகள் எல்லோருக்கும் மீண்டும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐ தேங்க் ஸ்டூடெண்ட்ஸ் from various and and countries for joining this Jamboree, wishing you a wonderful experience and lasting அண்ட் ahead பல மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உங்க தாய்மொழியிலே நன்றி சொல்லுகிறேன் தன்யவாதலும் தன்யவாதாலும் நன்னி தென்னோபாரத் தென்னோபாத் ஆபார் தன்வாத் தெரியுமா காசே சதி எல்லோருக்கும் நன்றி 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 என்று விடைபெறுகிறேன் வணக்கம் மாணவ மாணவிகள் மீது மாபெரும் நம்பிக்கை கொண்டு அவர்களின் நலன் காக்கும் மகத்தான திட்டங்களை நமக்கு அளித்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த இனிய நிகழ்வில்